தேர்ந்தெடுத்த வார்த்தைகளில் காந்தி எழுதினார், இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும், ரொம்ப முக்கியம் அது, மனிதன் மட்டும் அல்ல, இந்த உலகம் மனிதன் மட்டும் வாழ்வதற்கான உலகம் அல்ல. இன்னும் கூட மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்தில் தேனீக்கள் இல்லாமல் போய்விட்டால் அதிலிருந்து 50 அல்லது 100 ஆண்டுகளில் மனிதன் முற்றாக அழிந்து போவான் என்று விஞ்ஞானம் கணித்து சொல்லியிருக்கிறது. தேனீக்கள் இல்லாத உலகத்தில் மனிதன் வாழ முடியாது, அழிந்து போவான். ஏனென்றால் எப்போது தேனீக்கள் அழிந்து போகும்? பூக்கள் இல்லாத உலகத்தில் தேனீக்கள் அழிந்து போகும். பூக்கள் இல்லாத உலகம் என்றால் என்ன பொருள்? தாவரங்களே இல்லாத பொருள். தாவரங்களே இல்லாத, பூக்களே இல்லாத உலகத்தில் தேனீக்கள் அழிந்து போனால் அந்த உலகத்தில் மனிதன் வாழ மாட்டான், அழிந்து போவான் என்று ஐன்ஸ்டீன் எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார். அதை விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது. வரலாற்றில் ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். மொரிசியஸ் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? மொரிசியஸ் ஒரு சின்னஞ்சிறிய தீவு, ஆள் நடமாட்டம் இல்லாத தீவு, இயற்கையின் கைகளில் இருந்த தீவு அது. அந்த தீவில் பல்லுயிரும் பெருகி வளர்ந்து செழித்திருந்த தீவு. இன்னும் சொல்ல போனால் மனிதனை தவிர எல்லோரும் இருந்த தீவு. நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஆனந்த விகடன் பத்திரிகையின் சார்பில் ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை பேச அழைத்தார்கள். நான் ஒப்புக்கொண்டு விட்டேன். ஒப்புக்கொண்டதற்கு பிறகு தேதி வாங்கி விட்டார்கள். கூட்டம் எங்கே, என்ன விவரங்கள் எல்லாம் பிறகு சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். நான் தேதி கொடுத்த ஒரு வாரம் கழித்து கூப்பிட்டு சொன்னார்கள், சென்னை அண்ணா சாலையில் ஜெமினி மேம்பாலத்திற்கு அருகிலே இருக்கிற லிட்டில் பிளவர் என்கிற முற்றிலும் கண் பார்வையற்ற குழந்தைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். எனக்கு நடுக்கமாகிவிட்டது. கண் பார்வையற்ற குழந்தைகள் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் எதை பேசுவது? யானை என்று சொன்னால் குழந்தைகளுக்கு தெரியுமா? எலி என்று சொன்னால் குழந்தைகளுக்கு தெரியுமா? கருப்பு என்று சொன்னால் குழந்தைகளுக்கு தெரியுமா? சிவப்பு என்று சொன்னால் குழந்தைகளுக்கு தெரியுமா? பார்வையற்றவர்களோடு பேசுவதே பெரும்பாடா இருக்கிற, பார்வை உள்ளவர்களோடு பேசுவதே பெரும்பாடா இருக்கிற ஒரு உலகத்தில் எந்த எதிர்வினையும் காட்டாமல், எவ்வளவு கேட்டுக்கொண்டாலும் வாய் திறக்காமல் இறுக்கமாக அமர்ந்திருக்கும் பார்வையுள்ளவர்களோடு பேசுவதே பெரும்பாடா இருக்கிற இந்த உலகத்தில் பார்வையற்ற குழந்தைகளோடு எதை பேசுவது, என்ன பேசுவது? ஒரு கட்டத்திற்கு பிறகு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். அந்த நிகழ்ச்சிக்கு போவதில்லை என்று முடிவெடுத்தேன்.
ஊர்ல இல்லைன்னு சொல்லணும்னு முடிவெடுத்தேன். ஆனால் நான் பொய் சொல்ல மாட்டேன். நிஜமாகவே வேற ஊருக்கு போய் விடுவது. நிஜமாகவே கிளம்பி வேற ஊருக்கு போய் அந்த ஊர்ல இருந்து கூப்பிட்டு நான் ஊர்ல இல்லைன்னு சொல்லிடலாம் என்று முடிவெடுத்தேன். ஆனால் மனைவி சொன்னார், முயன்று பாருங்கள், அதில் ஒரு படிப்பினை கிடைக்கும் என்றார். இத்தனை வருஷம் மேடையில பேசி தோத்து போகல, அங்க போய் தோத்து போகணும். அப்படியே ஒரு தோல்வி வந்தாலும் அதிலிருந்து கற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு ஏதாவது கிடைக்காதா? அதுவும் பார்வையற்ற குழந்தைகளோடு பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பை நீங்கள் மறுப்பதால் அந்த குழந்தைகளுக்கு உங்களோடு பேசுகிற ஒரு வாய்ப்பை நீங்கள் மறுப்பதாகாதா? நீங்கள் போங்கள் என்று சொல்லிவிட்டார். சரி என்று சம்மதித்துத்தான் நான் அந்த கூட்டத்திற்கு போனேன். 300 குழந்தைகள், 300ம் பார்வையற்ற குழந்தைகள், எல்லாம் ஒரு 12 வயதிலிருந்து 17 வயதுக்கு உட்பட்ட 300 குழந்தைகள். விகடன் நிறுவனத்தின் சார்பில் குழந்தைகளுக்கான பிரெய்லி புத்தகம் வெளியிடப்படுகிறது, கதை புத்தகம் வெளியிடப்படுகிறது. வழக்கம் போல நான் பேசுவதற்கு முன்பாக எனக்கு முன்னே பேசி எல்லோரும் அவர் இறுதியாக பேசுவார், அவர் நன்றாக பேசுவார், அது மாதிரி கொடுமை உலகத்தில் எதுவுமே கிடையாது, ஆமா அவரை போல சிறப்பாக பேசுவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு நம்மளை உட்கார வச்சுக்கிட்டு இன்னும் கூட சொல்லுவாங்க, அவருக்கு இருந்த கடுமையான வேலைகளுக்கு நடுவில் ஒரு வேலை இல்லாம உட்கார்ந்திருப்பேன் நான். நானும் பெருந்தன்மையா அதை மறுக்காம இப்படி முடிச்சு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பேன். வேற என்ன பண்ண முடியும்? நம்மளை உட்கார வச்சுட்டு பேசும்போது எனக்கு முன்னால பேசுறவங்க பூரா அவர் சிறப்பாக பேசுவார், பிறகா பேசுவார், உங்களோடு பேசுவதற்காகவே வந்திருக்கிறார், எவன் நல்ல வேளை உங்களோடு பேசுவதற்காகவே பிறந்திருக்காருன்னு சொல்லாம விட்டான். எனக்கு உள்ளுக்குள்ள கொலை நடுங்குது. சரி பரவாயில்ல, எல்லாம் முடிஞ்சு அந்த கடைசி நிமிஷம் வந்துருச்சு. பேச கூப்பிட்டாங்க. என் கண்மணிகளான குழந்தைகளே என்று ஆரம்பித்தேன். பார்வையற்றவர்கள், என் ஒவ்வொரு சொல்லையும் நீங்கள் கவனித்துங்க. என் கண்மணிகளான என் குழந்தைகளே என்று ஆரம்பித்தேன். கரவொலி அடங்குவதற்கு ரொம்ப நேரம் ஆகிவிட்டது. அடுத்த வார்த்தை சொன்னேன், உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு அடர்ந்த பெரிய காடு, அந்த காட்டில் மனிதர்களே இல்லை. மனிதர்களே இல்லாத காடு எப்படி இருக்கும்? நான் எதிர்பார்த்த பதில் அமைதியாக இருக்கும் என்பது. குழந்தைகள் சொன்ன பதில் பத்திரமாக இருக்கும் என்பது.
இப்போது சொல்லுங்கள், கண் இருக்கிறவர்கள் எல்லாம் பார்க்கிறவர்கள் அல்ல, சரியா? கண் இருப்பவர்கள் எல்லாம் பார்ப்பவர்கள் அல்ல. கண் இருந்தும் குருடர்களாய், காதிருந்தும் செவிடர்களாய், வாயிருந்தும் ஊமைகளாய் என்று பாரதி பேசியதன் பொருள் எனக்கு அதற்கு பிறகு பல கூட்டங்களில் புரிந்தது. யாருக்கு பார்க்க தெரியாது நினைத்தோனோ அவர்கள் சிறப்பாக பார்த்தார்கள். So sight is different from vision. Those children had vision. மனிதர்கள் இல்லாத காடு எப்படி இருக்கும் என்று கேட்டபோது அந்த குழந்தைகள் பத்திரமாக இருக்கும் என்றார்கள். நான் அந்த குழந்தைகளை மனதிற்குள் வணங்கிவிட்டு பிறகு ஒரு மணி நேரம் அந்த குழந்தைகளோடு கதை பேசினேன். கதை பேசி முடித்ததற்கு பிறகு அந்த குழந்தைகளின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த குழந்தைகளோடு நடுவே சென்று கடந்து போனேன். ஏறக்குறைய 300 குழந்தைகளில் பெரும்பான்மையான குழந்தைகள் என்னை தொட்டு, என் முகத்தை தொட்டு, அதை விட உயர்ந்த பரிசை இனி என் வாழ்நாளில் நான் பெறவே போவதில்லை. கேட்கிறவர்களுக்கு அந்த உயிர்ப்பு இருக்கு, அந்த குழந்தைகளுக்கு இருந்தது.